வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த தேவகுமாரனே, உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில் இறங்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். சிலுவையை பற்றிய சிந்தனை, சிலுவையை பற்றிய உபதேசம், சிலுவையை குறித்த தியானம் எங்களை அதிகமாக ஆன்மீக வாழ்க்கையில பலப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, இந்த மாதம் எங்கள் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வருகிற கிரியைகளை கேள்விப்படும் பொழுது, காரியங்கள் கேள்விப்படும் பொழுது, நாங்கள் இருப்பதும் நிர்மூலமாகாது இருப்பதுடைய சுத்த கிருபை பாதுகாப்பீராக. இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய தியானத்துக்காக கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டு நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோம்.
பாருங்க, இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இந்த ரெண்டு வார்த்தை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கிறோம். அவரோடு கூட நாமும் சிலுவையில் தொங்குகிறோம். அவரோடு கூட நாம் இணைந்திருக்கிறோம். எவ்விதமாக என்றால், பாடுகள், அவர்கள் கடந்து போன பாடுகளின் நிமித்தமாக நாமும் அவர் நிமித்தமாக பாடுபடுகிறோம். அவர் நிமித்தமாக மக்களால் புறக்கணிக்கப்படுகிறோம். அந்த சிலுவையில் அறையப்பட்ட அனுபவம். பவுல் அவர்களுடைய செய்திகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஆற ரோமர்லேருந்து எல்லா நிருபத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா, அவர் சிலுவையை மேன்மைப்படுத்துகிறார், சிலுவையை மகிமைப்படுத்துகிறார், சிலுவையோடு கூட தன்னை இணைத்து கொள்ளுகிறார். அவர் சுருக்கமாக சொன்னால், என்னுடைய சரீரத்தில் சிலுவையினுடைய அச்ச அடையாளங்களை பெற்றிருக்கிறேன். I bear the marks of Christ. அந்த விதமாக அவர் அந்த அளவுக்கு அதிகமாய் பாடுபட்டவர், அடிபட்டவர், நொறுக்கப்பட்டவர், வேதனை அனுபவித்தவர். சிலுவைக்காக அவர் எவ்வளோ காரியங்களை செய்தார். ஒரு தேவனுடைய மனிதன் இவ்விதமாக ஒரு முறை செய்தியில் சொல்லும் போது சொன்னார், எந்த எப்பொழுதுமே சபையினுடைய உபதேசங்களை பிரசங்கித்து கொண்டிருந்தாலும், மற்ற சபையினுடைய கோட்பாடுகளை எடுத்து உரைத்து கொண்டே இருந்தாலும், உன் வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் பின்மாற்றத்துக்கு நீ போய்விடுவாய். ஆனால் சிலுவை சிலுவையை பற்றி மேன்மை பாராட்டி கொண்டே இருந்தால், சிலுவையை உயர்த்தி கொண்டே இருந்தால், நீ ஆன்மீக வாழ்க்கையில் பின்மாற்றம் அடையவே மாட்டாய் என்று. பவுலுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அவர் சிலுவையை தான் மேன்மை பாராட்டினார், சிலுவையை தான் உயர்த்தினார். மக்களுக்கு சிலுவையை பற்றி தான் எங்குமே செய்தி கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த சிலுவையை பற்றி அவர் உயர்த்த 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 அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்னுல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க என்ன எழுதியிருக்கிறது? பவுலுடைய கரத்தினாலே கர்த்தர் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். Out of the hand of Saint Paul, God wrought special miracles. விசேஷித்த அற்புதங்கள். அவருடைய ஊழிய பாதையில நீங்க பார்க்கும் பொழுது அற்புதங்கள் நிகரற்றது. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துக்கு பிறகு நான் ஒருத்தரை பார்க்க வேண்டும் என்றால் பவுலுடைய ஊழியம்தான் பார்க்க முடியும். காரணம், சிலுவையை பற்றினார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாம் எவ்வளவு தூரமாய் சிலுவையை தியானிக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். இந்த தபஸ்து நாட்கள் மட்டுமல்ல, எப்பொழுதும் சிலுவையை பற்றி நாம் சிந்தனை உடையவர்களாய் இருக்க வேண்டும். சிலுவையை பற்றி நாம் சிந்தனையோடு இருக்கும் பொழுது கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், நான் அவரோடு கூட இணைந்திருக்கிறேன், அவரோடு கூட நான் ஐக்கியப்பட்டிருக்கிறேன், அவரோடு கூட நான் ஒன்றாகவே இருக்கிறேன். அதுதான் நமக்கு கிடைத்த உன்னதமான பலன், உன்னதமான அனுபவம், உன்னதமான மகிமை. சிலுவையோடு இணைந்திருக்க வேண்டும். சிலுவையோட நான் அவரோடு கூட நான் சிலுவையில தொங்குகிறேன். பாருங்க, பாவ பழைய பாவ மனுஷன் ஒளிந்து இனி கிறிஸ்துவுக்காக சிலுவைக்காக நாம் வாழ்ந்து கொண்டே வருகிறோம். எல்லா இடங்களிலும் பார்க்கும் பொழுது சிலுவையை மேன்மைப்படுத்துகிற மக்கள் உண்டு. எந்த அளவுக்கு நாம் சிலுவையை உயர்த்துகிறோமோ அந்த அளவுக்கு உன்னை அநேக மக்கள் கிறிஸ்துவிடத்தில் வழிநடத்தப்படுவார்கள். செய்தி கொடுக்கும் பொழுது நாம் சிலுவையை உயர்த்துவோம். இயேசுவினுடைய சிலுவை கொடூர பாடுகளை மக்களுக்கு எடுத்து உரைக்க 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 அவர்கள் பலர் மனம் திரும்புவார்கள். பலருடைய இருதயம் குத்தப்பட ஆரம்பிக்கும். நாம் இந்த உலகம் முழுதும் அந்த சிலுவையின் மரணத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அகில உலகம் முழுவதும் எத்தனை தான் பிரச்சனை வந்தாலும், பாடுகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தர் சிலுவையை உயர்த்தி கொண்டே இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு இந்த நாட்களிலே சிலுவையை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது ஒரு காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். அகில உலகம் முழுவதும் அகில உலகம் முழுவதும் பயங்கரமான ஒரு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியில் மற்றும் எல்லா காரியத்திலும் மிகவும் பின்தங்கிய நிலைமையிலே போய் கொண்டிருக்கிறது. எந்த வல்லுநராலும் சமாளிக்க முடியாது. கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். இனி வரப்போறது அருள்நாதர் இயேசுனுடைய வருகை நெருக்கத்தில் இருக்கிறது.
கிறிஸ்துமஸ் அன்று இயேசு பிறந்ததை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினோம். ஆனால் அந்த சிலுவையை பற்றிய அந்த கொடூர மரணத்துக்கு பிறகு அந்த உயிர்த்தெழுதல் திருநாளை நினைக்கும் பொழுது அவர் இந்த எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு சென்று விட்டார். அதுதான் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. மீண்டும் வரப்போகிற நாட்கள் நெருங்கி விட்டது. சிலுவையை பற்றிய சிந்தனை, சிலுவையை பற்றிய மனம் எப்பொழுதும் உனக்கு அதிகம். எந்த அளவுக்கு நீ சிலுவையோடு ஐக்கியப்பட்டிருக்கிறாயோ, எந்த அளவுக்கு நீ சிலுவையோடு இணைந்திருக்கிறாயோ, அந்த வல்லமை எப்படி தெரியும் தெரியுமா? எந்த ஒரு ஆவிகளும் உன் அருகில வரவே முடியாது. எந்த ஒரு தாக்குதல் நடக்கவே நடக்காது. யாரும் உனக்கு விரோதமாக எந்த மாந்திரிகத்தையும் அனுப்பவே முடியாது. உச்சு ஒன்றும் பலிக்காது, எந்த இதுவும் பலிக்கவே பலிக்காது. காரணம், இந்த மனிதன் சிலுவையோடு இணைந்திருக்கிறான், சிலுவையோடு இணைந்திருக்கிறான். நம்ம சிலுவையோடு ஐக்கியப்பட்டிருந்தால் இது கர்த்தருடைய தெய்வீக பாதுகாப்பு உனக்கு இருக்கும். தெய்வீக பாதுகாப்பு உனக்கு இருக்கும். நம்முடைய இருதயத்துக்குள் கிறிஸ்துடைய வல்லமை இருக்கிறதா? சிலுவையோடு இணைந்திருந்தால் அந்த வல்லமை உனக்குள் இருக்க ஆரம்பிக்கும். உனக்குள் இருக்கும், உனக்குள் இருக்கும். அதுதான் நமக்கு வேண்டும். இன்னைக்கு கிறிஸ்துடைய சிலுவையின் வல்லமை நமக்குள் இருக்கிறதா? நமக்குள் அதிகரித்து கொண்டே இருக்கிறதா? உலகத்தில் உபத்திரம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். I have conquered the world. எனவே நாம் அந்த சிலுவையை பற்றிய நாம் எடுத்து உரைக்கும் பொழுது எவ்வளோ ஒரு பாக்கியமான அனுபவம் தெரியுமா? அருமையான பாடல் உண்டு. இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்து இயேசுவே எனக்குள் ஜீவிக்கின்றார். இனி ஜீவிப்பது நான் அல்ல. ஏனென்றால் அந்த கலாத்தியர் ரெண்டு இருபதிலும் ரோமர் ஆறு ஆறிலையும் நீங்க தியானிக்கும் பொழுது, இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். கிறிஸ்து எனக்குள் எந்த அளவுக்கு இருக்கிறார் தெரியுமா? அந்த உன்னதமான அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணிலிருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் வாசிக்கும் பொழுது திருவிருந்து நேரத்தில் பார்க்கிறோம். அருள்நாதர் இயேசு இந்த கப்பர்நகூம் ஜெபாலயத்தில் அவர் கொடுத்த அந்த ரத்தன சுருக்கமான வார்த்தையில் பார்க்கும் பொழுது, என்னை விசுவாசிக்கிறவன் இந்த மரித்தாலும் பிழைப்பான், இதிலே பானம் பண்ணுகிறவன். அப்போ அவரோடு கூட ஐக்கியப்படுகிறோம். திருவிருந்தினால் ஐக்கியப்படுகிறோம், இணைந்து விடுகிறோம், அவருக்குள் அதிகமாய் இறங்கி விடுகிறோம். எனவே நமக்குள்ள ஒரு தெய்வீக பலன் இறங்க ஆரம்பிக்கிறது.
உன்னதமானவருடைய பலன் இறங்க ஆரம்பிக்கிறது. அந்த பலன் தான் நம்மை காத்து கொண்டிருக்கிறது. அந்த பலன் தான் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அந்த வல்லமை நமக்குள் இருக்கிறது. நமக்குள் இருக்கிறவர் இயேசு பெரியவர். எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த திருவிருந்தினுடைய அனுபவம், திருவிருந்தை ஏற்றுக்கொண்டு நாம் இருக்கும் பொழுது அது உன்னதமானதா இருக்கிறது. சிலுவையை தவிர வேற எந்த சிந்தையும் இருக்கக்கூடாது. அதுதான் பவுல் அந்த அவருடைய நிருபத்தை நீங்க முழுசும் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் சிலுவையை உயர்த்துகிறார், சிலுவையை உயர்த்தி கொண்டே இருக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. சிலுவையை பற்றிய சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. எந்த மனுஷன் கிறிஸ்துவுடைய சிலுவையோடு சிந்தனையோடு செயல்படும் பொழுது அவனுக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நிச்சயமாக வெற்றி உண்டு. கர்த்தருடைய பிரசன்னத்தினால் உன்னை நிரப்புவார். அருமையானவர்களே, உன்னை நிரப்புவார். நமக்கு வேண்டியது என்ன? கிறிஸ்து இயேசுனுடைய மகிமையின் வல்லமை நமக்குள் இறங்க வேண்டும், நமக்குள் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது அனுபவமாக இருக்கிறது. இந்த சிலுவையை உயர்த்துவோம், சிலுவையை எடுத்து உரைப்போம். சிலுவையை பற்றி நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அதுதான் ஆசீர்வாதம். எனக்கு அன்பானவர்களே, நாம் சிலுவையை உயர்த்துவோம், சிலுவைக்கு மேன்மைப்படுத்துவோம், சிலுவைக்கு பெரிய காரியங்களாக இருப்போம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை இறங்க வேண்டும், உம்முடைய வல்லமை இறங்க வேண்டும். அந்த சிலுவையின் வல்லமை எப்பொழுதும் உன்னை காப்பாற்றும், எப்பொழுதும் உன்னை காப்பாற்றும். ஆண்டவர் எனக்குள் அந்த ரெண்டு அந்த கலாத்தியர் ரெண்டு இருபது என் வாழ்க்கையில எப்பவுமே மறக்க முடியாது. கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டு இருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நம்ம சொல்ல முடியுமா? கிறிஸ்து எனக்குள் தான் பிழைத்திருக்கிறார், கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறார், எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் நம்ம சொல்ல முடியுமா? அது ஒரு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த தபஸ்த நாட்களில் இருக்கும் பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் சிலுவையை பற்றிய சிந்தனையோடு இருப்போம். சிலுவையை பற்றிய சிந்தனையோடு இருப்போம். அது நமக்கு பாக்கியமான அனுபவமாக இருக்கிறது, பாக்கியமான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறது. நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அமர்ந்திருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளையும் தொலைக்காட்சியின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் தங்கள் குடும்பத்தில் சிலுவையின் வல்லமை இறங்கும்படி நான் ஜெபிக்கிறோம். வெற்றி சிறந்தவரே, அந்த கொடூரமான மரணத்தின் மூலமாக, சிலுவையின் மரணத்தின் மூலமாக எங்களுக்காக வெற்றி சிறந்து அந்த சாப சிலுவை சின்னத்தை ஆசீர்வதிக்கப்பட்ட சின்னமாக, வெற்றியின் சின்னமாக மாற்றி அமைத்ததற்காக நன்றி, நன்றி. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருடைய வீட்டிலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.